என்னது வாய்ப்புண்ணை சரி செய்ய இப்படி கூட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, நிறைய பேர் வாய்ப்புண் வந்து அவதிப்படுவீங்க. நமக்கு வயிற்றுல புண்ணு இருந்தா மட்டும்தான் வாயில புண்ணு வரும். இந்த வாயில வர புண்ணு ஒரு நாலஞ்சு நாள்லயே ஆட்டோமேட்டிக்காவே சரியாயிடும். ஆனா அந்த வாய்ப்புண் இருக்கிற ஒரு நாலஞ்சு நாளுமே எந்த ஒரு பொருளுமே சாப்பிட முடியாது, பயங்கரமா வலிக்கும். இப்போ கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த தம்பிக்கு வாய்ப்புண் வந்து எந்த ஒரு பொருளுமே சாப்பிட முடியல ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ட்ரீட்மெண்ட் கேட்டு வந்தான். சரி எங்கடா உன்னுடைய வாய்ப்புண்ணை காமிடான்னு சொல்லிட்டு நானும் தம்பியை காமிக்க சொல்லி பார்த்தேன். பார்த்தா தம்பி சொன்ன மாதிரி அவனுடைய வாயில புண்ணு தாங்க வந்திருக்குது நிறையா. தம்பி, இந்த வாய்ப்புண்ணை சரி செய்யறதுக்கு மணத்தக்காளி பழம், மணத்தக்காளி கீரை வாரத்துல ரெண்டு முறை சாப்பிட்டாலே போதும், உன்னுடைய வாய்ப்புண் வயிற்று புண் ஆட்டோமேட்டிக்காவே சரியாயிடும். அது இல்லைன்னா அந்த வாய்ப்புண் வயிற்று புண்ணை சரி செய்யறதுக்கு என்கிட்ட இன்னொரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. சரி வாங்கடா அந்த ட்ரீட்மெண்ட்டை உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு தேங்காய். நானும் எங்க வீட்டுல இருந்து ஒரு தேங்காய் வெட்டுன்னு வந்து உரிச்சு அதை எடுத்து ஒரு கம்பியால அடிச்சு உடச்சிட்டேன். அப்படி உடச்சி அந்த தேங்காவை ஓட்டை விட்டு தனியா இது மாதிரி துணுக்கு துணுக்கா கட் பண்ணி எடுத்துக்கினேன். நானும் அந்த துணுக்கு துணுக்கா கட் பண்ண தேங்காவை எடுத்து மிக்சியில போட்டு அரைக்கதாங்க போறேன். டேய் தேங்காவை அரைச்சு என்னடா பண்ண போறீங்க சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தானே கேக்குறீங்க. தேங்காவை இது மாதிரி துணுக்கு துணுக்கா கட் பண்ணி மிக்சியில போட்டு அரைச்சாக்கா நமக்கு தேங்காய் பால் கிடைக்கும். அந்த தேங்காய் பாலை தொடர்ந்து ஏழு நாளைக்கு டெய்லிக்கும் வெறும் வயிற்றுல குடிச்சுன்னு வந்தாலே போதும், எப்படிப்பட்ட வயிற்று புண் வாய்ப்புண்ணா இருந்தாலும் சரியாயிடும். இப்ப நானும் மிக்சியில அடிச்ச அந்த தேங்காவை எடுத்துன்னு போயிட்டு புழிஞ்சு எங்களுக்கு தேவையான தேங்காய் பாலை தாங்க எடுக்க போறோம். நீங்க யாரெல்லாம் அந்த தேங்காய் பாலை சாப்பிட்டு வாய்ப்புண் வயிற்று புண்ணை சரி பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நானும் இவ்வளவு நேரமா கஷ்டப்பட்டு எங்களுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் பாலை ஒரு டம்ளர்ல புழிஞ்சு எடுத்துக்கின்னு கிளம்பிட்டேன். முதல்ல அந்த தேங்காய் பாலை எடுத்து தம்பியை கிட்ட வர சொல்லி அவனுடைய வாயில கொஞ்சமா ஊத்திட்டேன். ஏ தம்பி, இந்த தேங்காய் பால் உன்னுடைய வாயில மூளை முடுக்கு எல்லாம் போற மாதிரி கொப்பளிச்சு கொஞ்சம் கொஞ்சமா உள்ளுக்கு முழுங்கு. அப்படி நீ தொடர்ந்து இந்த தேங்காய் பாலை ஏழு நாளைக்கு குடிச்சாதான் உன்னுடைய வயிற்று புண் வாய்ப்புண் சரியாகும். அப்படி இல்லைனாக்கா கண்டிப்பா உனக்கு மாசத்துக்கு ஒரு டைம் இது மாதிரி வாய்ப்புண் வந்துனே தான் இருக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது மாதிரி வாய்ப்புண் வயிற்று புண் இருக்குது, நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரி இந்த தேங்காய் பால் எப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சோண்டு எடுத்து குடிச்சு பார்த்தேன். குடிக்கிறதுக்கு கொஞ்சம் சப்புன்னு தான் இருந்துச்சு, ஆனா டேஸ்ட் வேற லெவல்ல இருந்துச்சு. நான் குடிச்சதை பார்த்துட்டு எங்க பசங்களாம் எனக்கு தான் ப்ரோ அந்த தேங்காய் பால் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுவா. சரி வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வச்சிருந்த தேங்காய் பாலை ஆளுக்கு கொஞ்சமா வாயில ஊத்தி விட ஆரம்பிச்சிட்டேன். சரி தேங்காய் பால் சாப்பிட்டது போதும், வாங்கடா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை வீட்டுக்கு கூட்டின்னு கிளம்பிட்டேன்.